இன்றைக்கி என்னோட அம்மாவும் தங்கச்சியும் ஊர்லேருந்து வராங்க. ஒரு வாரமாக இதை நினச்சி ஹாப்பியாக சுற்றிட்டு இருந்தேன். மார்னிங் என்னோட ஹஸ்பண்ட் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. ஹர்லின் சீக்கிரம் முழிச்சதுனால நாங்களும் வரோன்னு சொல்லிட்டு அவங்களோடய கிளம்பியாச்சு. போகிற வழியிலெல்லாம் அவங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே கரெக்ட் டைமிங்க்கு அவங்கள பிக்கப் பண்ணவும் வந்தாச்சு. அவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே கொடுத்தாங்க பாருங்க ஷாக்கு. நீங்கள் கவனிச்சிங்களா? ரெண்டு பேருமே என்னோட முகத்தை கூட பார்க்கல. That great insult. இவங்க கூட எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே வந்த என்னோட மைண்ட் வாய்ஸ் கத்தி கதற ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, நம்ம ஹர்லினை தானே கொஞ்சறாங்கன்னு சொல்லிட்டு அதை சாந்தப்படுத்திட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுமே கொஞ்ச நேரம் அரட்டையெல்லாம் அடிச்சுட்டு ட்ராவலெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு நானும் அம்மாவும் சமையல் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அம்மா கூட சேர்ந்து பேசிக்கிட்டே சமையல் செய்யும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. சிம்பிளாக பருப்பு குழம்பும் சீனி அவரைக்காய் பொரியலும் வச்சு மார்னிங் சமையலை முடிச்சாச்சு. எங்கள் அம்மா ஊரில் சும்மா வராமல் வழக்கம் போல் பையன் நிரப்பிட்டு வந்துட்டாங்க. உனக்கு பிடிச்ச ஊறுகாய், மிச்சர், முறுக்கு, அதிரசம்னு சொல்லிட்டு லைனாக எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்னோட கருவலின் சித்தி எனக்காக இந்த டப்பா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு பொள்ளாச்சியிலேருந்து தூக்கிட்டு வந்து அதுலேயும் எல்லா திங்ஸையும் ஸ்டோர் பண்ணியும் வச்சுட்டாங்க. ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதே தான். டெய்லியும் வேலை செய்கிற எங்கள் அம்மாவை ரிலாக்ஸாக உட்கார சொன்னால் குப்பையை கூட்டுறேன், வீட்டை துடைக்கிறேன்னு எப்பவும் போல் வேலையை செஞ்சுக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. என்னோட தங்கச்சி டார்க் சர்க்கிள்க்கு ஐ பேட்ச்னு எதையோ போட்டுக்கிட்டு இருந்தா. நான் சும்மா இல்லாமல் எனக்கும் போட்டு விடுன்னு சொல்லி சில்லுன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா என்னோட தலையை பார்த்துட்டு காஞ்சி கருவாடாக போய் கிடக்குன்னு சொல்லிட்டு ஆயில் மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டாங்க. என்ன ஒரு சுகம்னு சொல்லிட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிட்டோம். என்னோட ஹஸ்பண்டும் அவங்க தம்பியையும் மார்னிங் சாப்பாட்டுக்கு மீன் வாங்கிட்டு வர சொன்னால் மதிய சாப்பாட்டுக்கு வாங்கிட்டு வந்து நிற்கிறாங்க. இவங்க மீனை கடையில் போய் வாங்கிட்டு வந்தாங்களா இல்லை கடலுக்கு போய் பிடிச்சிட்டு வந்தாங்களான்னு சொல்லிட்டு தெரில. கொஞ்சம் மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு மேரினேட்லாம் பண்ணி வச்சுட்டு பேலன்ஸ் எல்லாத்தையும் அவிச்சு வச்சுட்டாங்க. எங்கள் அம்மா செய்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக வைப்பாங்க. ஃபைனலாக எல்லோரும் சேர்ந்து உட்காந்து மதிய சாப்பாடையும் சிறப்பாக முடிச்சாச்சு. அப்புறம் ஈவினிங்க்கு மேலே சும்மா வீட்லேயே உட்கார்றதுக்கு சின்னதாக ஒரு ரவுண்டிங் போகலாமேன்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து சரவணா ஸ்டோருக்கு கிளம்பிட்டோம். எதையாவது வாங்குறோமோ இல்லையோ கீழே மேலேன்னு சொல்லிட்டு 7 ஃப்ளோரையும் கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தோம். என்றைக்கு வந்தாலும் எத்தனை மணிக்கு வந்தாலும் இந்த கூட்டம் மட்டும் இங்கே குறைஞ்ச பாடு இல்லை. அது இல்லாமல் இங்கே வந்து சுற்ற ஆரம்பித்தா நேரம் போகிறதும் தெரியாது, நைட்டாக பகலான்னு கூட தெரியாத அளவுக்கு சுற்ற ஆரம்பிச்சிருவோம். ஃபைனலாக ஜூஸும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைய பொழுது அட்டகாசமாக முடிந்தது.